இன்னைக்கு நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா காமெடி நடிகர்கள்லாம் கவுண்டமணி, செந்தில், vadivelu, Vivek, Santhanam, yogi babu இந்த மாதிரியான காமெடி நட்சத்திரங்கள் தான் தெரியும். ஆனால் அவங்க காமெடி பண்ணும்போது கூட நடித்த பல சின்ன சின்ன காமெடி நடிகர்கள்லாம் நமக்கு தெரியுதா அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனால் நம்மளை வயிறு குலுங்கி சிரிக்க வச்சதில் அவங்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஒரு vadivelu இன்னைக்கு இவ்வளவு பெரிய உயரத்துக்கு வந்தது காரணம் அவருடைய தனித்திறமையாக இருந்தாலும் கூட அவர் ஒவ்வொரு காமெடி காட்சியில் நடிக்கும் போது அவர் கூட சேர்ந்து அந்த காமெடி பண்ணிய பல சின்ன சின்ன காமெடி நடிகர்கள் தான். அதற்கு வந்து நம்ம வந்து பல உதாரணங்கள் சொல்லலாம். அல்வா வாசு அப்படிங்கிற அந்த ஒரு நடிகர் வடிவேலுவோட காமெடிக்கு எவ்வளோ பெரிய ஹெல்ப்பாக இருந்தார் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். பல காமெடி காட்சிகள் உதாரணம். ஆனால் இப்போ அதே மாதிரி இன்னொரு காமெடி நடிகர் நம்ம vengal rao அப்படிங்கிறவர் ஆந்திராவை சேர்ந்தவர். ஆனால் பல வருடமாக தமிழ் சினிமாவில் தான் இருக்கார். அவர் வந்து பேசிக்காக ஒரு ஸ்டண்ட் நடிகர். அதுக்கப்புறம் வந்து உடல் வந்து பாதிப்படைஞ்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க காமெடி பண்ணலாம் அப்படின்னு காமெடி நடிகர் மாறிட்டார். நம்ம vadivelu படத்தில் vadivelu காமெடி காட்சிகளில் பல காட்சிகளில் நம்மளை வந்து வயிறு குலுங்கி சிரிக்க வச்சாரு. உதாரணமாக கொரில்லா காமெடி, சரத்குமாரோட கம்பீரம் படத்தில் வந்த அந்த காமெடி ஆகட்டும், அப்புறம் vikramோட கந்தசாமியில் வந்த நிறைய காமெடி ஆகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா வடிவேலும் வெங்கல் ராவும் சேர்ந்து பட்டை கிளப்பியிருப்பாங்க. vengal rao அப்படி வந்து சிரிக்க வச்சிருப்பாரு. ஆனால் அதே vengal rao இப்போ பார்த்தீங்கன்னா உடல்நல பாதிக்கப்பட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முடியாத நிலைமையில் இருக்கார். அவர் வந்து இப்போ ஒரு வீடியோ விட்டுருக்காரு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெட்டில் படுத்திருக்காரு. அவருடைய கை கால் ஒரு கை ஒரு கால் வந்து கொஞ்சம் வந்து பக்கவாத்தால் பாதிக்கப்பட்டு செயல் இழந்து போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிருக்காரு. ஸோ தயவு செஞ்சு என்னால் பேசக்கூட முடியலைங்க, உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க, எனக்கு மருத்துவ உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப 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 ரிக்வெஸ்ட் பண்ணி வீடியோ போட்டுருக்காரு. அந்த வீடியோ பார்க்கும் போது ரொம்ப பரிதாபமாக இருக்குது. தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்த நடிகர்கள் தயவு செஞ்சு அவருக்கு உதவணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம். முக்கியமாக வைகை புயல் vadivelu அவர் இவ்வளோ பெரிய உயரத்துக்கு காரணம் இவர் மாதிரியான ஆட்கள் கூட இருந்ததும் வந்து யாராலையும் மறுக்க முடியாது. ஆனால் வடிவேலோட ஃப்ளாஷ்பேக் பாருங்க, அல்வாவாஸ் அவர்கள் உடல்நலம் சரியில்லாமல் இறந்தார். அப்பவும் ஒரு பைசா கூட கொடுக்கல, அவருடைய இறப்புக்கும் போகல அப்படிங்கிற விமர்சனம் இருந்துச்சு. கூடவே பார்த்தீங்கன்னா போண்டாமணி எவ்வளோ பெரிய காமெடி நடிகர், வடிவேலோட சேர்ந்து எப்படிலாம் காமெடி பண்ணிப்பாரு. ஆனால் அவர் வந்து வீடியோ போட்டும் கூட பணம் கேட்டார், எனக்கு உடல்ல கெட்டு போச்சு, யாராவது பணம் கொடுனாரு. நிறைய நடிகர்கள் வந்து உதவுனாங்க, தனுஷ் மாதிரி நடிகர்கள் நடிகர்கள் உதவுனாங்க, விஜய் சேதுபதி மாதிரி. ஆனால் vadivelu எட்டி கூட பார்க்கல. இத்தனை vadivelu வந்து நேரடியாக கேட்டாங்க, போண்டாமணிக்கு உடம்பு சரியில்லையே, நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா அப்படியே சமாளித்து மழுப்பிட்டு போயிட்டாரு. அவருடைய சாவு கூட வரல. ஸோ இதுதான் வடிவேலோட நேச்சர் கேரக்டர்னு சொல்லி எல்லாருமே கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில். இப்போ vengal rao பாதிக்கப்பட்டிருக்காரு. தயவு செஞ்சு மற்ற காமெடிகளுக்கு வேணா நீங்கள் உதவாமல் இருக்கலாம் vadivelu அவர்களே, ஆனால் தயவு செஞ்சு இந்த வெங்கல் ராவுக்காக நீங்கள் உதவுங்க அப்படின்னு ரசிகர்கள்லாம் வடிவேலுக்கு வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. சில பேர் கோபமாக கூட சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் வெங்கல் ராவுக்கு மற்ற நடிகர்கள் உதவி செய்வாங்களா? கண்டிப்பாக அவங்க கூட உதவி செய்வாங்க. ஆனால் vadivelu செய்வாரா இல்லையாங்கிறதா நம்மளுடைய சந்தேகம். கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறதா நிறைய பேரோட கோரிக்கையாகவும் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நடிகர்கள் மட்டும்தான் உதவி செய்யணும்னு அவசியம் இல்லை, நம்மையும் வயிறு குலுங்க சிரிக்க வச்சவர் தான் vengal rao. ஸோ உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன தொகையாக இருந்தாலும் கூட அவருக்கு வந்து அனுப்பி வச்சா அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் நாம் வந்து சொல்லிக்கிறோம்.